வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க மக்களே, நம்ம பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடலாம். ரைட் டைம்ஸ் இருங்க, ஒரு நிமிஷம் வண்டி விட்டு கீழே இறங்குவோம், போகலாம். ம் வாங்க பார்ப்போம். வருஷத்தில் ஒரு தடவை தான் வாங்கி சாப்பிட போகிறோம். வாங்க, என்ன விலை சொல்லுங்க பார்ப்போம். அவங்கள ஃபோட்டோ எடுக்கக்கூடாதில்ல, நாம் நமக்கு ஃப்ரண்ட் கேமரா வச்சுக்கலாம். எனக்கு பனங்கிழங்கு எவ்வளோங்க?
வேணுச்சுக்கிழங்கு கட்டு ஐம்பது ரூபா சாமி.
கட்டு ஐம்பது ரூபாய்ங்களா?
கட்டு ஐம்பது ரூபா.
ஆறு கிழங்கு இருக்குதுங்க.
சரிங்க. அது காய்ங்க வெள்ளரிக்காய்ங்க?
வெள்ளரிக்காய் இது கிலோ நூறுரூவா.
சரியா போச்சு.
பிஞ்சு பீஸ் பத்து ரூபா.
என்னாச்சுங்க கையில் என்னமோ அடிபட்டுருக்குங்களே?
அது வேக வச்சு ஆவி
அதாங்க, இது வேக வச்சு
ஆடாடா.
எடுத்து.
தண்ணி தெளிச்சிருச்சு.
ஆ
என்ன பண்ணுறது? எது வேணும்?
ஒரு கட்டு கொடுங்க, இந்த கொடுங்க. ம்
இவ்வளோதான் இருக்கு.
சரி, ரைட் ரைட் விடுங்க.
சரி.
ஏ வருஷத்தில் ஒரு தடவை
ஆமாம் சாமி, இனிமேல்லாம் அப்புறம் அவ்வளோதான்.
எல்லாம் வந்து பேரம் பேசுவாங்களே, பேச மாட்டாங்களா?
அதெல்லாம் பேரம்.
ரைட்டு, தப்பு இல்லை விடுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குறது தானே. ஆ ஓகே.
ஒன்றும் பேச மாட்டாங்க.
ம் பரவாயில்லைங்க. ஆறு நாலு மூணு ஏழு கிழங்கு இருக்குதுங்க. ஏழு கிழங்கு இருக்குது. பரவாயில்லைங்க. இந்த மட்டும் வருஷத்தில் ஒரு தடவை விளையிறது. யாருமே பேரம் பேசாமல் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரோட்டு ஓரத்தில் இருக்கவங்கள்ட்ட பேரம் பேசாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. ஏன்னா பாருங்கள், அவர் சொல்கிற அவர் கையில் பார்த்தீங்கன்னா காயம் பட்டுருக்குது. என்னங்கய்யா அவ்வளோ பெரிய காயம் அப்படின்னு கேட்குறேன். இந்த பனங்கிழங்கு அவிச்சு வச்சுருப்பாங்க போலங்க, வேக வச்சுருப்பாங்க போலங்க. அவிச்சுன்னு சொன்னால் தெரியுமோ, வேக வச்சுருப்பாங்க போலங்க. வேகும்போது அந்த ஆவி வந்து அடிச்சிச்சுங்களாமா. அது பார்த்தீங்கன்னா கை பூரா புண்ணாக இருக்கும். சரிங்க மக்களே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம சின்ன மாட்டா சின்ன சின்ன வியாபாரியில் இருக்கவங்க அவங்கள்ட்ட முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேரம் பேசாமல் வாங்கி சாப்பிட்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பனங்கிழங்கு வந்து அதில் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியாது, சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். நமக்கு என்ன, நான் பெரிய ஆளா? அதனால் என்ன சொல்கிறோம், ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மக்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும். பேரம் பேசாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுங்க. பாவம் அவங்களும் பாருங்க எத்தனை சிரமப்படுறாங்க. இது மாதிரி நிறைய இருந்ததுன்னா வாங்கி சாப்பிடுங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குமல்ல. டாட்டா. இவன் என்னடா தத்துவம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சொல்லித்தான் ஆகணும். யூடியூப்காரர் சொல்ல சொல்லியிருக்கிறாரு. அதனால என்ன சொல்ல வரேன்னா, நாம் வந்து அந்த ஐம்பது ரூபாய்க்கு போய் நாம் பேரம் பேசி ஒன்றும் நம்ம வந்து கோடீஸ்வரன் ஆக போகிறதில்ல. அதே மாதிரி அவங்களும் பேரம் பேசி இந்த கிழங்கை விற்று அவங்களும் மாடி மாடியாக கட்ட போகிறதில்ல. ஏதோ அவங்க வயசுக்கு அந்த வியாபாரத்தை பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம். அதனால தான் சொல்கிறேன் மக்களே, இவன் என்னடா சென்டிமெண்டா பேசுகிறான்னு சொல்லாதீங்க, இவன் என்னடா ஞான உதயம் வந்துச்சான்னு கேட்காதீங்க. பேரம் பேசுகிறவங்கள்ட்ட பேசுங்க. இந்த மாட்டம் நல்ல உள்ளங்கள்ட்ட தயவு செய்து பேரம் பேசாதீங்க. ஓகேங்களா மக்களே? சரிங்க.
இல்லை சார்.
கையெழுத்து போடுங்களா? கையெழுத்து போட்டால் பில்லு கொடுப்பீங்களா?
இல்லை, அது கேஷ் பில் கணக்கு கேட்பாங்க.
ஓ, உங்களுக்கு கணக்குங்களா?
ஆமாம்.
சரி ரைட் விடுங்க. நான் பெரிய கலெக்டர் கையெழுத்தா விடுங்க, போட்டுக்கலாம். ம் ம்
கம்ப்யூட்டர் பில் வேணுங்களா?
அது வேண்டியது. ம் ம் ஏங்க பனங்கிழங்கு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க, அவர் கொடுத்துருங்க. ரைட்டு. வந்தாச்சு, டீசல் அடிச்சாச்சு, பில்லு போட்டாச்சு, கிளம்பியாச்சு. என்ன பண்ணுறது? ஓகே, ஏதோ வந்தான். ஏழு கிழங்கு கொடுத்தாங்க, அதில் ரெண்டு கிழங்கு ஓசி கொடுத்தாச்சு. நாம் என்ன ஏழு கிழங்குமா திங்க முடியும்? ஏங்க பிள்ளை, ஏதோ ஒன்று ரெண்டு சாப்பிடலாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஏன் வேஸ்ட் பண்ணணும்? சாப்பிட்டு போடுறாங்க விடுங்க, அவங்களும் நம்மளை மாட்டேன் நான், தப்பு இல்லை.